புரியல. ஓ, காக்கா கொத்திட்டு போயிடுமா? ஆ, நான் வளர்த்துருக்கேன். பெருசாக ஆச்சரியமாக இருந்தது. எங்கள் அப்பா சொன்னார், அது செத்துரும், அந்த கோழி குஞ்சுலாம் இருக்காது, செத்து போயிடும்னு. அதுக்கப்புறம் பார்த்தா அது வளர்ந்து பெருசாக வளர்ந்துருச்சு ரெண்டுமே. அக்கா, உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி, இன்ஸ்டா ஐடியா சுபி குட்டி, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே, நன்றி குமாரா. கோயம்புத்தூரில் அப்படியா? எங்களுக்கு இந்த வில்லேஜ் லைஃப்னா என்னன்னே தெரியாது, எப்படி இருக்கும்னே தெரியாது. சும்மா டிவியில் பார்க்குறது தான். ரொம்ப ஆசை, யாராவது நம்மளை கூப்பிட மாட்டாங்களா, ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்குன்னு போய் ஒரு 1 மந்த் இருக்க மாட்டோமான்னு. யாருமே கூப்பிட மாட்டுறாங்க. அந்த லைஃப்பை வாழ்ந்து பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை எனக்கு. இங்கெல்லாம் கொடுத்து வச்சோங்க. ஆர்கே பாலாஜி, நீங்கள் எந்த ஊர் சொன்னீங்க? மறந்துட்டேன். சொந்த ஊர் சென்னை தான்ப்பா. மலையடிவாரம் மலைப்பாம்பு யானையா? என்னங்க அசால்ட்டாக சொல்கிறீங்க? மலை அடிவாரம் மலைப்பாம்பு யானை. எந்த லைஃப்? குழந்தை கல்வன் வில்லேஜ் லைஃபுங்க. ரஞ்சித் ஹாய். ஆசையாக கூப்பிடுறீங்க, நல்லா தான் இருக்குது. எந்த ஊர் நீங்கள் ஆர்கே பாலாஜி? நீங்கள் கூப்பிடுறியா? நீங்கள் எந்த ஊர்? சுபி குட்டி எந்த ஊருப்பா? மூஞ்சியை கழுவிட்டு நல்லா பளிச்சுன்னு மேனாமினிக்கு மாதிரி வா சைட் அடிக்க. ஏ நன்னா, என்ன என் மூஞ்ச பார்த்தா என்ன கழுவாத மூஞ்சி மாதிரியா இருக்கு? என்ன இப்படி சொல்றீங்க எல்லாம்? பளிச்சுன்னு இல்லையா? டல்லா இருக்கா? சிவா சொல்லுங்க. சிவா இருக்காரா இல்லையா? சிவா தான் கரெக்டாக சொல்லுவார். திருவள்ளூரா? திருவள்ளூர் இங்கே தானே இருக்கு. அப்படியா? ஓகே சிவா. தண்டபாணி என்ன பண்றியா? லைவ் போட்டுட்டு இருக்கேன். வாடி போன நிலா மாதிரி இருக்கா? என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? நான் நினச்சேன் பளிச்சுட்டு தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த மேக்கப்பும் பண்ணலை, அப்படியே வந்துட்டேன். விழுப்புரமா? Super super.
நாம் ஓடி போகலாமா? நீ உத வாங்க போகிற. Your face super. சரிங்க. ஏன் அக்கா எனக்கெல்லாம் ஊர் இல்லையா? சரி சரி, சொல்லு சொல்லு மதி. உடனே கோச்சிக்கிறது. உங்களோட அருமை யாருக்கும் தெரியல. ம். அடப்பாவிகளா, நெட் காலியா? என்னாச்சு, நெட்டு காலியா? சாப்பிட்டேன் வடிவேல், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்பவும் போல தான் இருக்கீங்க, வாய்ஸ் மட்டும் கம்மி பண்ணி பேசு. ஆ, நீங்கள் சொன்னால் கரெக்டு தான். எனக்கும் அப்படி தான் தோணுச்சு, நம்ம எப்பவும் போல தானே இருக்கோம் அப்படின்ட்டு. மூஞ்ச கழுவி பவுடரை பூசு, வாடி போன மாதிரி இருக்கெல்லாம் சொல்கிறாங்கங்க. ஜெயராஜ் ரொம்ப தான் உங்களுக்கு உங்கள் பேச்சுக்கா. உங்கள் உதைக்கிறவன இரு. உங்கள் ஃபேமிலி கூட்டிகிட்டு வாங்க. வரேன் வரேன், கண்டிப்பாக வரேங்க. நைட்டு வந்தால் சில பேருக்கு இப்படிலாம். ஓ அப்படி. ம், தோணும் தோணும். உங்கள் பாப்பா என்ன பண்ணுது? இருங்க வந்து எழுப்பி விட்டுறேன். Correct Jayaraj bro. ம், ஓகே. அப்படி ஒன்று இருக்கா? ம். அப்புறம் சைட் அடிக்கிற இப்போதான் இப்படித்தான் பேசுவேன். சரி பேசிட்டு போ. இப்படி இருந்தால் தான் அழகாக இருக்கீங்க. சரிங்க. ஓ அப்புறம் எங்கள் ஊருக்கு வாங்கங்க. வரேங்க வரேங்க. எல்லாரும் பாசமாக கூப்பிடுறீங்க, ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வரேன். ஐயோ.